முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி மூன்று இ. தலைப்பு கிருபர் சல்லியன் யுதிஷ்டிரன். Kripa, Salya and Yudhishthira. Bhishma Parva section forty three C, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் ஒன்று. இந்த பதிவின் சுருக்கம்: துரோணரிடம் இருந்து அகன்றதும் யுதிஷ்டிரன் கிருபரிடம் சென்று அவரிடம் அனுமதியும் ஆசியும் பெறுவது. பிறகு சல்லியனிடம் சென்று அவனது அனுமதியையும் ஆசியையும் யுதிஷ்டிரன் பெறுவது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி மூன்று இ, கிருபர் சல்லியன் யுதிஷ்டிரன். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். பரத்வாஜரின் அறிவுடைய மகன் துரோணரின் இந்த வார்த்தைகளை கேட்டு, ஓ மன்னா யுதிஷ்டிரரே, ஓ மன்னா திருதராஷ்டிரரே, ஆசான் துரோணருக்கு மரியாதை செலுத்திவிட்டு சரத்வானின் மகன் கிருபரை நோக்கி முன்னேறினான் யுதிஷ்டிரன். பேச்சில் வல்லவனான யுதிஷ்டிரன் கிருபரை வணங்கி அவரை வலம் வந்து பெரும் வீரம் கொண்ட அந்த வீரர் கிருபரிடம் இவ்வார்த்தைகளை பேசினான். ஓ ஆசானே கிருபரே, உமது அனுமதியை பெற்று பாவமீட்டாமல் நான் போரிடுவேன். உம்மால் அனுமதிக்கப்பட்டு நான் என் எதிரிகள் அனைவரையும் வீழ்த்துவேன் என்றான். அதற்கு கிருபர் சொன்னார், போரிட தீர்மானித்த பிறகு இப்படி நீ என்னிடம் வந்திருக்க மாட்டாய் என்றால், ஓ மன்னா யுதிஷ்டிரா, முற்றான உனது தோல்விக்கு நான் உன்னை சபித்திருப்பேன். மனிதன் செல்வத்திற்கு அடிமையாக இருக்கிறான், ஆனால் செல்வம் எவனுக்கும் அடிமை இல்லை. ஓ மன்னா யுதிஷ்டிரா, இஃது உண்மையே. கௌரவர்களின் செல்வத்தால் நான் கட்டப்பட்டிருக்கிறேன். நான் அவர்கள் சார்பாகவே போரிட வேண்டும். இதுவே என் கருத்து. எனவே போரைத் தவிர நீ என்ன விரும்புகிறாய் என்று ஓர் அலியைப் போல கேட்கிறேன் என்றார் கிருபர். அதற்கு யுதிஷ்டிரன் சொன்னான், ஐயோ, எனவேதான் ஓ ஆசானே கிருபரே, நான் உம்மை கேட்கிறேன், எனது வார்த்தைகளை கேளும் என்றான். இதைச் சொன்ன அந்த மன்னன் யுதிஷ்டிரன் மிகவும் கலங்கி உணர்வற்று போய் அமைதியாக நின்றான்.
சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். எனினும் அவன் சொல்ல நினைத்ததை புரிந்து கொண்ட கௌதமர் கிருபர் அவனிடம் மறுமொழியாக, ஓ மன்னா யுதிஷ்டிரா, நான் கொல்லப்பட முடியாதவன். போரிட்டு வெற்றியை அடைவாயாக. உனது வருகையால் நான் மனம் நிறைந்தேன். படுக்கையில் இருந்து தினமும் எழுந்ததும் நான் உனது வெற்றிக்காகவே வேண்டுவேன். ஓ ஏகாதிபதி யுதிஷ்டிரா, இதை நான் உனக்கு உண்மையாகவே சொல்கிறேன் என்றார் கிருபர். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, கௌதமர் அந்த கிருபரின் இந்த வார்த்தைகளை கேட்டு அவருக்கு உரிய மரியாதையை வழங்கிய மன்னன் யுதிஷ்டிரன் மற்ற ஆட்சியாளன் சல்லியன் இருந்த இடத்திற்கு முன்னேறினான். சல்லியனை வணங்கி அவனை வலம் வந்த மன்னன் யுதிஷ்டிரன் வெல்லப்பட முடியாத அந்த வீரன் சல்லியனிடம் தனது நன்மைக்கான இந்த வார்த்தைகளை பேசினான். யுதிஷ்டிரன் சொன்னான், ஓ வெல்லப்பட முடியாதவரே சல்லியரே, உமது அனுமதியை பெற்று பாவம் ஈட்டாமல் நான் போரிடுவேன். ஓ மன்னா சல்லியரே, உம்மால் அனுமதிக்கப்பட்டு வீரம் மிக்க என் எதிரிகளை நான் வீழ்த்துவேன் என்றான். அதற்கு சல்லியன் சொன்னான், போரிட தீர்மானித்த பிறகு இப்படி நீ என்னிடம் வந்திருக்க மாட்டாய் என்றால், ஓ மன்னா யுதிஷ்டிரா, போரில் தோல்வியுற நான் உன்னை சபித்திருப்பேன். நான் உன்னிடம் மனம் நிறைந்தேன், உன்னால் மதிக்கவும் பட்டேன். நீ விரும்பியவாறே நடக்கட்டும். நான் உனக்கு அனுமதி அளிக்கிறேன். போரிட்டு வெற்றியை அடைவாயாக. ஓ வீரா யுதிஷ்டிரா, சொல், உனது தேவை என்ன? நான் உனக்கு என்ன தர வேண்டும்? இந்த சூழ்நிலையில் ஓ மன்னா யுதிஷ்டிரா, போரைத் தவிர என்ன நீ விரும்புகிறாய்? மனிதன் செல்வத்துக்கு அடிமையாக இருக்கிறான். ஆனால் செல்வம் எவனுக்கும் அடிமை இல்லை. ஓ மன்னா யுதிஷ்டிரா, இது உண்மையே. ஓ மருமகனே யுதிஷ்டிரா, கௌரவர்களின் செல்வத்தால் நான் கட்டப்பட்டிருக்கிறேன். இதன் காரணமாகவே நீ விரும்பும் ஆசையை நான் நிறைவேற்றுவேன் என்று ஓர் அலியைப் போல பேசுகிறேன். போரைத் தவிர நீ என்ன விரும்புகிறாய் என்று கேட்டான் சல்லியன்.
அதற்கு யுதிஷ்டிரன் சொன்னான், ஓ மன்னா சல்லியரே, எனக்கு பெரும் நன்மை எதுவோ அதை தினமும் நினைப்பீராக. உமது விருப்பப்படியே நீர் எதிரிக்காக போரிடுவீராக. நான் வேண்டும் வரம் இதுவே என்றான் யுதிஷ்டிரன். அதற்கு சல்லியன் சொன்னான், இந்த சூழ்நிலையில் ஓ மன்னர்களில் சிறந்தவனே யுதிஷ்டிரா, நான் உனக்கு என்ன உதவியை செய்ய முடியும் என்பதை சொல்வாயாக. நான் நிச்சயமாக உனது எதிரிக்காகவே போரிடுவேன். ஏனெனில் கௌரவர்கள் தங்கள் செல்வத்தை கொண்டு என்னை அவர்கள் தரப்பாக்கிக் கொண்டார்கள். அதற்கு யுதிஷ்டிரன் சொன்னான், ஓ சல்லியரே, போருக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த போது என்னால் வேண்டப்பட்டதே அதுவே எனது வரமாகும். சூதமகன் கர்ணனின் சக்தி போரில் உம்மால் குறைக்கப்பட வேண்டும் என்றான் யுதிஷ்டிரன். அதற்கு சல்லியன் சொன்னான், ஓ குந்தியின் மகனே, ஓ யுதிஷ்டிரா, இந்த உனது விருப்பம் நிறைவேறும். செல்வாயாக, உனது விருப்பப்படி போரிடுவாயாக. உனது வெற்றியை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்றான் சல்லியன். இத்துடன் Bhishma Parvam பகுதி நாற்பத்தி மூன்று இ கிருபர் சல்லியன் யுதிஷ்டிரன் இப்பதிவு நிறைவுற்றது.